ஒரு கோடைக்காலம். வெயில் கொழுந்துவிட்டு கொழுந்துவிட்டு எரிந்தது. அந்த நேரத்தில் ஒரு நாரை வயலில் மகிழ்ச்சியாக நடனமாடிக் கொண்டிருந்தது. அப்பொழுது பசியால் வாடிய ஒரு நரி அங்கே வந்தது. நாரையை பார்த்து நரி பொறாமையுடன் சிரித்தது. நரி, ஹஹா, பாவம் நாரை, இரண்டே கால்களுடன் நடனமாடுகிறதே, எவ்வளவு கேலி! நாரை சிரித்தபோது நரி மீண்டும் கூறியது, அது என்ன பெரிய அழகு, பல்லே இல்லையே, ஹாஹாஹா. நாரை வெட்கத்தால் தலையைத் தாழ்த்திக் கொண்டது. ஆனால் திடீரென்று வில் அம்புகளுடன் ஒரு வேடன் வருவதை பார்த்தது. நாரை அச்சத்துடன், ஓ நரியாரே, வேடன் வருகிறான், நாம் என்ன செய்வது? நரி, எனக்கு நூறு யோசனைகள் தெரியும், நீயே யோசனை பண்ணு. அதுபோல் சொன்னதும் நரி ஓடி ஒரு பொந்திற்குள் மறைந்தது. அதை பின்பற்றி நாரையும் அதே இடத்திற்குள் போனது. அந்த நேரத்தில் வேடன் வந்து நாரையை பிடித்தான். ஆனால் நாரை சிறிது நேரத்தில் பறந்து வானத்தில் தப்பிவிட்டது. நரியை பிடித்து வேடன் பையில் அடைத்தான். தற்பெருமை கொண்ட நரி வேட்டைக்காரனின் கையில் சிக்கியது. அறிவுடன் இருந்த நாரை மட்டும் தப்பி பறந்தது.